பாருங்கள், சங்கீதம் எழுபத்தி ஒன்று நான்கிலே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் தேவனே, துன்மார்க்கனுடைய கைக்கும் நியாயக்கேடும் கொடுமையும் உள்ளவனுடைய கைக்கும் என்னை தப்புவியும். பாருங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு சத்துருக்கள் இருக்கிறார்கள் என்பதை நீங்க மறந்துடவே கூடாது. முதலாவது சத்துரு இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசு. இரண்டாவது சத்துரு தேவனை பகைக்கிற மனிதர்கள், தேவனை ஏற்றுக்கொள்ளாத மனிதர்கள். மூன்றாவது சத்துரு, அவர்களும் நம்மோடு கூட இருப்பார்கள், ஒருவேளை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுவார்கள், ஆனா அவர்கள்ட்ட நியாயக்கேடும் கொடுமையும் இருக்கும், மனம் திரும்பாத பாவிகள். இங்கே சங்கீதக்காரன் இன்றைக்கு ஏறெடுக்கிற ஜெபம் என்னன்னா, பிசாசின் கைக்கு என்னை தப்புவின்னு ஜெபிக்கல, தேவனை அறியாத மனிதர்களின் கைக்கு என்னை தப்புவின்னு ஜெபிக்கல, நியாயக்கேடும் கொடுமையும் உள்ளவர்கள் கைக்கு என்னை தப்புவின்னு ஜெபிக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? என் கூடவே இருந்து எனக்கு குழி பறிக்கிறான்லா, என் கூடவே இருந்து என் நண்பன் போல பழகி கொண்டு எனக்கு விரோதமாய் செயல்படுகிறான்லா, இப்படிப்பட்ட நியாயக்கேடு செய்கிற மனிதர்களின் கைக்கு நீர் என்னை தப்புவிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறத பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையில சில நேரம் எதிரியை கூட நம்ம என்ன பண்ணிடலாம், ஆஹ் ஓகே அவர் எதிரி, அவர் இப்படிதான் இருப்பார் அப்படின்னு நம்ம நிதானித்து விடலாம். ஆனா நம்ம கூடவே இருந்து நியாயக்கேடு செய்கிற மனிதர்களை நிதானிக்கவே முடியாது. ஒரு டைம் பாருங்க, ஒரு கிராமத்திலிருந்து என்னை தேடி ஒரு சபையிலிருந்து சில மக்கள் வந்திருக்கிறாங்க. எதுக்குன்னா அவங்க சர்ச் பிரதிஷ்டையை ஒட்டி கன்வென்ஷன் ஒழுங்கு பண்றதுக்கு. நாசரேத்துல இறங்கி ஒரு கடையில போய் விசாரிச்சிருக்காங்க, அண்ணே இந்த ஊழியக்காரங்க வீடு எங்க இருக்கு? அந்த கடைக்காரர் கேட்டிருக்காரு, எதுக்காக தம்பியை தேடி வந்திருக்கீங்க? இல்லை, எங்க சர்ச்சில் ஆலய பிரதிஷ்டை கன்வென்ஷன், அதுக்காக. அவனை ஒழுங்கு பண்ணு பண்ணாதீங்க, நான் ஒரு ஆளை சொல்றேன், அவரை ஒழுங்கு பண்ணுங்க. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, இல்லை அவங்க செய்தி நல்லா இருக்கும் அதனால வந்தோம். என்ன செய்தி கொடுக்குறார்? நான் சொல்ற ஆளை ஒழுங்கு பண்ணுங்கன்னு சொல்லி வேண்டான்னு சொல்லி நிறைய காரியங்களை பேசியிருக்காங்க. அவங்க அப்படியா ரொம்ப சோத்திரனே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வேற ஒருத்தட்டு விசாரிச்சு வீட்டுக்கு வந்துட்டு சொன்னாங்க, அண்ணே உங்களை பார்க்க வந்தோம், இந்த கடைக்காரர் இப்படி வேண்டான்னு சொன்னார். பாருங்க, எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா ஊழியத்துல நம்மளை விசாரிப்பாங்க, நமது ஊழியங்களை குறித்து விசாரிப்பாங்க, நமக்காக ஜெபிக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த மனுஷன் பாருங்க, நம்ம கூடவே இருந்து என்ன பண்றாரு, நியாயக்கேடு செய்யறார்.
நம்ம நமக்கு விரோதமா பேசுகிறார், நமக்கு விரோதமா செயல்படுகிறார். அப்ப இப்படிப்பட்ட மனிதர்களை அடையாளம் கண்டுபிடிக்கிறதான் கஷ்டம். அதான் சங்கீதக்காரன் அங்க சொல் ஜெபிக்கிறார், ஆண்டவரை நியாயக்கேடு செய்கிற மனிதனுக்கும் கொடுமை செய்கிறவர்களுக்கும் என்னை தப்புவியும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படி ஒரு ஜெபத்தையும் நீங்க ஏறெடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறீங்கிறத மறந்துடாதீங்க. அப்பொழுது நீங்க சமாதானமா சந்தோஷமா என்ன பண்ணலாம், வாழ ஆண்டவரை உங்களுக்கு அனுகிரகையாய் துணை செய்யலாம். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை வேளையில உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். உமது பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற நியாயக்கேடு செய்கிற மனிதர்களின் கைகளுக்கு நீர் அவர்களை விலக்கி தப்புவிக்கும்படி ஜெபிக்கிறேன். உங்க பரிசுத்த கரத்துல தருகிறேன். ஆமென். மனோகரன், தயவு செய்து உன் ஆத்துமாவை கொஞ்சம் காத்துக்கொள். இடரலுக்கு ஏதுவான உன் ஆத்துமாவுக்கு கேடுண்டாக்கக்கூடிய சில தீமையான காரியங்களை பார்க்காதபடி எச்சரிக்கையாயிருந்து கர்த்தர் சொல்லுகிறார். தீமையை உன் கண்ணுக்கு முன்னாடி வைக்காதன்னு கர்த்தர் சொல்றார். ஆண்டவரே, உமது பிள்ளையை நினைத்தருளும். ஆண்டவரே, இந்த நாளில் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற உமது மக்களை நீர் ஆசீர்வதிங்கப்பா. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த செய்தியின் மூலமாய் உமது பிள்ளைகளின் வாழ்க்கையில நியாயக்கேடும் கொடுமையும் செய்கிறவர்களுக்கு நீர் அவர்களை தப்புவித்து நடத்த ஜெபிக்கிறேன். ஆசீர், ஆண்டவருடைய கிருபை உன்னை விட்டு விலகாது. நீ சத்தியத்துல நிலைத்திருக்க பழகு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆவியானவரே, உமது முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, தேவ சமூகமும் தேவ கிருபையும் உங்களை வாழ்நாள் முழுவதும் தாங்கி நடத்தும். God bless you.